வினாயன் 95 மாண்புமிகு உறுப்பினர் நல்ல தம்பி, மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களுடைய அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்க விரும்புகிறேன். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் கெங்கவல்லி தொகுதியில் தம்மம்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த காலங்களில் போதுமான நெல் விளைச்சல் இல்லாததால் அங்கே நேரடி கொள்முதல் நிலையம் அமைக்கப்படவில்லை. எனினும் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு தம்மம்பட்டி பகுதிக்கு அருகில் உள்ள கூடமலையில் நேரடி கொள்முதல் நிலையம் 2022-23 பருவம் முதல் திறக்கப்பட்டு வருகிறது. மேற்கண்ட கூடமலை கொள்முதல் நிலையத்தில் 2022-23 பருவத்திலே 1080 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு 263 பயனாளிகளுக்கு சுமார் 2 கோடியே 33 லட்சம் ரூபாயும், 2023-24 பருவத்தில் 775 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு 182 பயனாளிகளுக்கு சுமார் 1.78 கோடியும் விவசாயி வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் நடப்பு 2024-25 கொள்முதல் பருவத்தில் 4 தேதி வரை 244 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டு 58 பயனாளிகளுக்கு நெல் கொள்முதலுக்கான தொகை 60,40,000 ரூபாய் விவசாயியின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. தற்போது தம்மம்பட்டி சுற்று வட்டார பகுதியில் சுமார் 1000 ஹெக்டேர் நிலத்திலே நெல் பயிரிடப்பட்டு ஏப்ரல் மாத இறுதியிலே அறுவடை செய்யப்படும் நிலையில் உள்ளது. எனவே விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு ஏப்ரல் 25ஆம் மாதம் இறுதியில் தம்மம்பட்டியிலே நேரடி கொள்முதல் நிலையம் திறக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் இதில் திறக்கப்படுமான்னு கேட்டிருக்காரு. ஆம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டா ஒரு கேள்வி கேட்பார், இந்த பதிலை சொல்லியிருக்கலாம். எல்லோருமே அதுபடி செய்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வேகமாக நடக்கும். மாண்புமிகு உறுப்பினர் நல்ல தம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில் தம்மம்பட்டி பேரூராட்சி, செந்தாரப்பட்டி பேரூராட்சி இரண்டு பேரூராட்சியும் அருகருகே உள்ளதால் விவசாயிகள் அதிகமாக நிறைந்த பகுதியாக உள்ளதுனால தான் இதை நான் 2022 இதை நான் கேள்வி வச்சுருந்தேன். ரெண்டாவது, கெங்கவல்லி, இது செந்தாரப்பட்டி, தம்மம்பட்டி இவங்க விவசாயிகள்லாம் வந்து பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய கூடமலைக்கு போகிறதுனா ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே களமும் சின்ன களமாக இருக்குங்க, சிறு களமாக இருக்குது. அதனால் வந்து இவங்க லேட் பண்ணுறாங்க. லேட் பண்ணுறதுனால இவங்க வந்து தனியார்கிட்ட போய் வித்துடுறாங்க. அது தம்மம்பட்டி பேரூராட்சி, செந்தாரப்பட்டி பேரூராட்சி. ஆகையால் இவருடைய
ஏங்க, உங்களுக்கு நேரடி கொள்முதல் நிலையம் திறக்கன்னு சொல்லியாச்சு.
விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை கருத்து அதாங்க பேரவைத் தலைவர்களே, விவசாயினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் வரும் நிதியாண்டில் இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைப்பீர்கள் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்கிறார். அதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நன்றி சொல்லியாச்சு இல்லையா? விநாயகன் 96. இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னொரு கேள்வி கேட்டிருங்க.
கேட்டிருக்கேன். நல்ல தம்பி, கேட்டிருக்கேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது கெங்கவல்லி தொகுதியில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் பணிபுரியும் பட்டியல் எழுத்தர், உதவுவர், காவலர் என 3 பேர் அதில் பணிபுரிகிறார்கள். அவர்கள் நீண்ட தொலைவில் இருந்து பணிபுரிவதால் பல்வேறு சிரமங்கள் உள்ளதால் அவர்களை சார்ந்த பகுதியிலே பணியமர்த்திவிட்டு அந்தந்த பகுதியிலே சார்ந்தவர்களை நியமிப்பதன் மூலம் கூலி தொழிலாளர்களின் பணி சுமை குறையும் என கேட்டுக்கொண்டு, அதே போல நியாய விலைக் கடைகளில் பணிபுரியும் விற்பனையாளர்கள் பணி சுமையை குறைக்கும் வகையில் ஒவ்வொரு கடைகளுக்கும் ஒரு கட்டுநர்கள் நியமிக்கலாம் அல்லது அரிசி, சர்க்கரை மற்றும் பருப்பு வகைகளை பேக்கிங் செய்து கொடுக்கலாம். அதே போல் மேலும் காலியாக உள்ள விற்பனையாளர்கள் பணியிடத்தை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அந்த விற்பனையாளர்கள் சேல்ஸ்மேன்களுக்கெல்லாம் 15,000 மாதம் வந்து 15,041 ரூபா தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சம்பளம் உயர்த்தி கொடுத்தால் அவங்களுடைய குடும்ப வாழ்வாதாரம் நன்றாக இருக்கும் என்று கேட்டு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த நேரடி கொள்முதல் நிலையத்தில் வேலை பார்க்கின்ற பட்டியல் எழுத்தர், உதவர், காவலர் தொலைதூர இடத்திலிருந்து வந்து பணிபுரிகிறார்கள். அந்த பகுதியிலே வேலைக்கு அமர்த்தினால் சரியாக இருக்கும் என்று மாண்புமிகு உறுப்பினர் கோரிக்கை வைத்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்புதான் சுமார் 5000க்கும் மேற்பட்ட பட்டியல் எழுத்தர், உதவுவர், காவலர் பல்வேறு மாவட்டங்களில் பணியிடங்கள் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டு அவர்களெல்லாம் பணி அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். கடந்த காலத்தில் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம் என்பது மூட்டைக்கு 3 ரூபா 25 காசு தான் இருந்துச்சு. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு அவருக்கு அந்த மூட்டைக்கு கூலி உயர்வை 10 ரூபாயாக உயர்த்தி கொடுத்து ஆண்டுக்கு 83 கோடி ரூபாய் கூடுதல் செலவானாலும் பரவாயில்லை, அவருடைய நலன் பாதுகாக்கப்பட வேண்டும், அதே போல் விவசாயிகளுடைய நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர்கள் அவர்களுக்கும் சம்பளம் கொடுத்து அதெல்லாம் கூலி உயர்வை கொடுத்து பட்டியல் எழுத்த வேலை செய்கிற நேரத்தில் தினந்தோறும் பட்டியலத்திற்கு 120 ரூபா அகவலை தினந்தோறும் பயணப்படி கொடுக்குறோம். அதே மாதிரி உதவுவருக்கு 100 ரூபா, 120 ரூபா, காவலருக்கு 100 ரூபா தர்றோம். இப்படி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி கட்டுனர் பற்றி சொன்னார், எல்லா கடையிலையுமே கட்டுனர் வேணும்னு. இப்போ ஊரக, அதாவது அர்பன் ஏரியாவில் நகரப்பகுதியில் அந்த கட்டுனர் இருக்காங்க, கிராம பகுதியில் இல்லாத குறை இருக்குது. நேற்றைக்கு எங்களுடைய முதன்மை செயலாளர் தலைமையில் இது சம்பந்தமாக ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று வருகின்ற காலத்திலே அந்த பணியிடங்களை எல்லாம் தோற்றுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். சம்பளத்தை பற்றி பேசுனீங்க சேல்ஸ்மேனுக்கு, அதுக்கு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் அதற்கு அவரிடத்தில் அந்த கேள்வி கேளுங்க, அதற்கான பதிலை சொல்வார்.